Tubetamil வணக்கம். அகதிகள் விற்பனை ஆரம்பித்தது அமெரிக்க அதிபரினுடைய அகதிகளுக்கு எதிரான நாடகத்தின் ஓர் அம்சமாக. அமெரிக்காவில் வதிவிட அனுமதி இல்லாமல் சட்ட முரணான வகையில் இருக்கின்ற 75 பேரை பசிபிக் பகுதியில் அமைந்திருக்கின்ற மக்களே இல்லாத சுமார் 20,000 மக்கள் மட்டும் குடியிருக்கின்ற அமெரிக்காவிற்கு சொந்தமான பலாலு தீவிற்கு இவர்கள் நாடு கடத்தப்பட இருக்கின்றார்கள். இந்த 75 பேர்களும் எந்தெந்த நாட்டவர்கள் என்ற விவரம் இல்லை. ஆனால் இவர்களை பொறுப்பெடுப்பதற்கும் இவர்கள் அங்கு வேலை செய்ய அனுமதி வழங்கப்படும். இவர்களை பொறுப்பெடுக்கின்ற இந்த உத்தரவில் கையெழுத்து வைத்ததும் பலாலு அரசிற்கு 7.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படுகின்றது. இந்த அமெரிக்க டாலர்கள் ஒன்றும் இந்த 75 அகதிகளுக்கு அல்ல. அந்த நாட்டின் சிதைந்து போயிருக்கின்ற வீதிகள் மற்றும் உள்ளக கட்டமைப்புகளை சீர்திருத்தம் செய்வதற்காக இந்த பணம் வழங்கப்படுகின்றது. அந்த நாட்டில் ஒரு வைத்தியசாலை அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் பணியாற்றுவதற்கு ஆட்கள் கிடையாது. இவர்களை அங்கு பணிக்கு அமர்த்த இருக்கின்றார்கள். எனவே கட்டாய வேலையை செய்தல் வேண்டும். இவர்களுக்கு அந்த நாட்டில் அடிமாட்டு சம்பளம் தான் வழங்கப்படும் என்பதும் அந்த நாடு உழைப்பதற்குரிய நாடு அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றவர்கள் மூன்றாவது உலக நாடுகளை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய எதிர்காலம் என்ன என்பது பற்றி அமெரிக்க அரசுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. சர்வதேச சட்டங்களின்படி ஒருவரை விரும்பாத நாட்டிற்குள் உள் நுழைப்பது குற்ற செயலாகும். ஆனால் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை இது ஒன்றும் குற்ற செயல் அல்ல அல்ல என்று குறிப்பிடுகின்றது. இவர்கள் யார் என்று தெரியவில்லை. இவர்களிடம் ஒழுங்கான ஆவணங்கள் எதுவும் இல்லை. எனவே இவர்களை நாடு கடத்துகின்றோம் என்றும் அமெரிக்காவினுடைய அதிபர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் அமெரிக்காவில் இருக்கின்ற எண்ணற்ற அகதிகளை இப்படி ஆட்கள் இல்லாத தீவுகளை நோக்கி அப்புறப்படுத்துவோம் என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் இவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். பலாலுவில் இன்று வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லாத நிலையும் உலகத்தில் மிக குறைந்த சனத்தொகை உள்ள ஒரு நாடாகவும் இது இருக்கின்றது. இந்த நாட்டிடம் இப்பொழுது அங்கு வேலை செய்து முதுமை நிலை அடைந்தவர்களுக்கு பென்ஷன் ஊதியத்தை வழங்கக்கூட பணம் இல்லாத நிலையில் 6 மில்லியன் டாலர்களை அமெரிக்கா தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடைய படைகள் நிலை கொள்ள இருக்கின்றன. இதற்காக 100 மில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டு தளங்களும் ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது. இந்த தீவை பாதுகாப்பதற்கு படைகள் இல்லாத காரணத்தினால் அமெரிக்கா பாதுகாக்க இருக்கின்றது. பிலிப்பைன்ஸில் இருந்து சுமார் 800 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தீவு இருக்கின்றது. இது சுண்ணாம்பு கற்களினால் நிறைந்த பகுதி. இந்த தீவில் வாழ்வது ஏறத்தாழ சிறை கொட்டடியில் வாழ்வதை போன்ற ஒரு வாழ்க்கையாகவே அமையும். புத்தாண்டை எப்படி எதிர்கொள்வது? எதிர்வரும் 2026ஆம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதிகள் மிகப்பெரிய பொருளாதார தேவைகளை கொண்டதாக இருக்கும். இதற்காக டென்மார்க்கில் உள்ள ஒரு தமிழருடன் பேசி பார்த்த பொழுது அவர் தை மாதத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தை மாதத்தின் பெரும் செலவுகளை சமாளிப்பதற்காக சிறப்பு உண்டியல் ஒன்றை அமைத்து அதற்குள் தான் தொடர்ந்து பணத்தை போட்டு வந்ததாகவும் தானும் மனைவியும் அவ்வாறு செய்ததாகவும் இதன் மூலம் 24,000 குரோனர்களை தேடி இருப்பதாகவும் இதை ஆதாரமாக வைத்து நத்தார் புத்தாண்டு உட்பட மின்சார கட்டணங்கள், காரினுடைய இன்சூரன்ஸ் கட்டணங்கள் தொடக்கம் அனைத்து செலவுகளையும் சமாளிப்பதற்கான ஒரு நிதியை தேடியதாகவும் கூறுகின்றார். எப்பொழுதுமே வருட ஆரம்பத்தில் வருகின்ற பெரும் பொருளாதார சூறாவளியை சமாளிக்க இது போன்ற முன்னேற்பாடுகள் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அவருடைய புத்தி சாதுரியமான செயலினால் புத்தாண்டு அவருக்கு மகிழ்ச்சியாக பிறக்கின்றது. இந்த செய்தியை எல்லோரும் கவனத்தில் எடுத்து வருகின்ற புத்தாண்டில் இருந்து புதிய பலம் பெற வேண்டும் என்பது இன்றைய புத்தாண்டு சிந்தனையாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
கிறிஸ்து இயேசுவே,
கிறிஸ்து இயேசுவே,
உயிர்த்த தேவனே, வரித்த அன்பிலே,
பரித்த தேவனே, பரித்த அன்பிலே,
கனிந்த கனியிலே,
கனிந்த கனியிலே,
இருக்கும் சுவையிலே,
கரைந்த நெஞ்சிலே,
வசிக்கும் பாலனே,
வசிக்கும் பாலனே,
வாசம் பொழியுதே. உலகத்தை காத்திட உத்தமன் பாலன் பிறந்தார். உருவத்தை பார்த்ததும் யார் என அறிந்தார்.
வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வந்தவரை வாழ்த்துங்கள், போற்றுங்கள், போற்றுங்கள், புனிதரை போற்றுங்கள்.